நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதுவதற்கு காரணம் கவிதை தூவானம் என்கின்ற தளத்தில் தரப்பட்ட தலையங்கம் முத்த மழையில் நித்தம் நனைகிறேன். அதை பார்த்ததும் பேனா கிறுக்க வேண்டும் போல் இருந்ததால் கிறுக்கிய ஒரு கிறுக்கல் கவிதை. அதை கிறுக்கியது அடியேன். அதை இப்போது எங்கள் காற்றிலும் எங்களது தளத்திலும் சேர்க்கின்றேன். இன்றுதான் அந்த கவியின் இறுதி நாள், 17ஆம் தேதி 8ஆம் மாதம். அவர்கள் வெற்றியாளர்களை இன்னும் அறிவிக்கவில்லை. அறிவிக்கும் போது வெற்றி அடைந்திருந்தால் உங்களுக்கு நிச்சயம் சந்தோஷத்தோடு பகிர்ந்து கொள்வேன். இது ஆர்.மோகன். முத்த மழையில் நித்தம் நனைகின்றேன். ஆக்கம் ஆர்.மோகன், கனடா. சத்தமின்றி நீயும் தந்திடும் முத்த மழையில் நித்தம் நனைகின்றேன். இன்ப ஊற்றில் இதழ்கள் நனைய அன்பு பரிசம் அலையாய் மோதுமோ? மதுவில் என்னை மயக்கும் நீயே புதுக்கவி பாடி பூரிப்பும் தந்தாய். செவ்விதழ் விரித்து சிந்திடும் புன்னகை அவ்வப்போது என்னுள் அதிசயமே தருமே. பேசும் வார்த்தை பேரின்பம் தந்திட பாச மலராய் வாசம் தந்தாய். ஒளிரும் தாரகையே ஓயாத நிலவொளியே களிப்பில் கரைகிறேன், கனவிலே மிதக்கிறேன். நன்றியுடன் ஆர்.மோகன். மீண்டும் அடுத்த கவியூடாக நிச்சயம் உங்களை சந்திப்பேன். நன்றி. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
முத்த மழையில் நித்தம் நனைகிறேன். இன்ப ஊற்று இதழ்கள் நனைய அன்பு பரிசம் அலையாய் மோதுமே.
பாடலின் தயாரிப்பு Canadian Tamil Kaathe.
சத்தம் இன்றி நீயும் தந்திடும் முத்த மழையில் நித்தம் நனைகிறேன்.
பாடலின் தயாரிப்பு Canadian Tamil Kaathe. இது RJR மோகன். நன்றி.
இன்ப ஊற்றில் இதழ்கள் நனைய அன்பு பரிசம் அலையாய் மோதுமே. சத்தம் இன்றி நீயும் தந்திடும் முத்த மழையில் நித்தம் நனைகிறேன். மதுவில் என்னை மயக்கும் நீயே புது கவி பாடி பூரிப்பும் தாய். செவ்விதழ் விரித்து சிந்திடும் புன்னகை அவ்வப்போது என்னுள் அதிசயம் தருமே.
சத்தம் இன்றி நீயும் தந்திடும் முத்த மழையில் நித்தம் நனைகிறேன். பேசும் வார்த்தை பேரின்பம் தந்திட பாசமலராய் வாசம் தந்தாய். ஒளிரும் தாரகையோ ஓயாத நிலவொளியோ, களிப்பில் கரைகிறேன் கனவிலே மிதக்கிறேன். சத்தம் இன்றி நீயும் தந்திடும் முத்த மழையில் நித்தம் நனைகிறேன். சத்தம் இன்றி நீயும் தந்திடும் முத்த மழையில் நித்தம் நனைகிறேன்.